அனைவருக்கும் வணக்கம். நம்ம Impulse Coaching Institute சார்பா டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எக்ஸாம்க்கான டெஸ்ட் சீரிஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுபடி இன்னைக்கு நம்ம தமிழ் டெஸ்ட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொருள் கூறுகள். ஓகேங்களா? 6th இருந்து 12th book வரைக்கும் இருக்கக்கூடிய கான்செப்ட்ஸ்ல முக்கியமான பொருள் கூறுகள் எல்லாமே தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சரிங்களா? ஓகே. ஸோ டைரக்டாவே டெஸ்ட் கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருத்தம் செய்க. இந்த பக்கம் வருக்கை, கொடியனார், புரிசை, பனை. இந்த பக்கம் முரசு, மகளிர், பலா, மதில், கொடியவர். சரியாக பொருத்தம் செஞ்சு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வருக்கை, கொடியனார், புரிசை, பனை. இந்த பக்கம் முரசு, மகளிர், பலா, மதில், கொடியவர். கரெக்ட் ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எஸ், ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வருக்கை அப்படின்னா பலாப்பழம் அப்படிங்கிறது அர்த்தம். கொடியனார் அப்படின்னா மகளிர், புரிசை அப்படின்னா மதில், பனை அப்படின்னா முரசு. So 3 2 4 1 option B is the answer for the first question. ஓகேங்களா? ஸோ வருக்கை அப்படின்னா பலாப்பழம், கொடியனார் அப்படின்னா மகளிர், புரிசை அப்படின்னா மதில், பனை அப்படின்னா முரசு. So answer option B 3 2 4 1. Second question, சரியாக பொருந்தி இருக்கும் இணையை தேர்வு செய்க. ஸோ எந்தெந்த இணையெல்லாம் சரியாக பொருந்தியுள்ளதுங்கிறத தேர்வு செய்யணும். வட ஆரிநாடு அப்படின்னா குற்றாலம், தென் ஆரிநாடு திருமலை, மஞ்சை மயில், உளம் ஒரு வகை பறவை. இதெல்லாம் சரியா பொருந்தி இருக்கு. வட ஆரிநாடு குற்றாலம், தென் ஆரிநாடு திருமலை, மந்தை மயில், உளம் ஒரு வகை பறவை. சரியா பொருந்தி இருக்கக்கூடிய இணையை தேர்வு செய்யணும். செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ வட ஆரிநாடு அப்படின்னா திருமலை அப்படிங்கிறது வரணும். தென் ஆரிநாடு அப்படின்னா குற்றாலம் அப்படிங்கிறது வரணும். இது ரெண்டுமே மாறி பேரா இருக்கு. ஓகேங்களா? மந்தை அப்படின்னா மயில் சரியா இருக்கு. உளம் அப்படின்னா ஒரு வகை பறவை சரியா இருக்கு. So answer is option C 3 மற்றும் 4. இது மட்டும் தான் சரியா பொருந்தியுள்ள இணை. ஓகேங்களா? வட ஆரிநாடுனா திருமலை, தென் ஆரிநாடுனா குற்றாலம். ஓகேங்களா? Yes, very good. Second கொஸ்டினுக்கான answer is option C is the right answer. Very good. Next third question, பிரசம் இச்சொல்லின் பொருள் யாது? Option A than, option B வண்டு, ஆப்ஷன் சி பெருமிதம், ஆப்ஷன் டி சோறு. பிரசம் இச்சொல்லின் பொருள் யாது? தேன், வண்டு, பெருமிதம், சோறு. தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பிரசம் என்னும் இச்சொல்லினுடைய பொருள் யாது? Right answer is option A than. Okay, பிரசம் அப்படின்னா தேன் அப்படிங்கிறது தான் பொருள். Answer is option A. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், சரியாக பொருத்தம் செய்க. விலங்குகள் அதனுடைய பொருளை வந்துட்டு மேட்ச் பண்ணணும். மேதி, கேசரி, உழுவை, கரி. இந்த பக்கம் யானை, புலி, சிங்கம், எருமை. ஸோ விலங்குகள், விலங்கினுடைய பெயர்கள். ஸோ அதை சரியா பொருத்தம் செய்யணும். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. ஓகேங்களா? நிறைய முறை எக்ஸாம்ல ரிப்பீட் ஆயிருக்கக்கூடிய ஒரு ஏரியா. மேதி, கேசரி, உழுவை, கரி. இந்த பக்கம் யானை, புலி, சிங்கம், எருமை. மேட்ச் பண்ணி சொல்லுங்க. எஸ், ஸோ மேதி அப்படின்னா எருமை, கேசரி சிங்கம், உழுவை புலி, கரி அப்படின்னா யானை. So answer is option D 4 3 2 1 is the right answer. மேதி எருமை, கேசரி சிங்கம், உழுவை புலி, கரி யானை. So answer is option D 4 3 2 1 is the right answer for the fourth question. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், சரியாக பொருந்தி உள்ள இணையை தேர்வு செய்க. ஸோ இதெல்லாம் சரியா பொருத்தமானதா இருக்கு பொருள் கூறுகப்படி. வன் சொல் வளமான சொல், வன்மை கொடுமை, வன்மை வலிமை. சரியாக பொருந்தி உள்ள இணையை தேர்வு செய்க. வன் சொல் வளமான சொல், வன்மை கொடுமை, வன்மை வலிமை. சரியா பொருந்தியுள்ள இணையை தேர்வு செஞ்சு சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2, ஆப்ஷன் பி 2 மற்றும் 3, option C 1 and 3 and option D 1 2 and 3. Fifth கொஸ்டினுக்கான answer comment செக்ஷன்ல சொல்லுங்க பார்ப்போம். ஸோ ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான answer is option D 1 2 and 3. மூன்றுமே சரியானது தான். வன் சொல் அப்படின்னா வளமான சொல், கரெக்ட் தான். இந்த வன்மைனாலும் கொடுமைங்கிறது பொருள் தான், இந்த வன்மைனாலும் வலிமை. ஸோ அப்போ வன்மை அப்படிங்கிறதுக்கு கொடுமைங்கிற பொருளும் இருக்கு, வலிமைங்கிற பொருளும் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால answer is option D 1 2 and 3 மூணுமே கரெக்ட் தான். சரிங்களா? Next sixth question, இவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார் எனும் நீலகேசி பாடலில் தெளிவு என்னும் சொல்லின் பொருள் யாது? இவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார் எனும் நீலகேசி பாடலில் தெளிவு என்னும் சொல்லின் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ நல்லறிவு, ஆப்ஷன் பி நற்காட்சி, ஆப்ஷன் சி நல்லொழுக்கம் அண்ட் ஆப்ஷன் டி இவை மூன்றுமே வரும். ஸோ இந்த வரி நீலகேசியினுடைய பாடல்னு சொல்லியாச்சு. இதுல தெளிவோடு, ஸோ இதுல தெளிவு அப்படிங்கிற சொல் எந்த பொருளை உணர்த்துது? நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் இவை மூன்றுமே வருமா? சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. அப்படியா? சிக்ஸ்த் கொஸ்டினுக்கு டி ஆப்ஷனுங்களா? தெளிவு என்னும் சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னா நற்காட்சி அப்படிங்கிறதா வரும். ஓகேங்களா? So six, very good. So answer is option B is the right answer. ஓகேங்களா? தெளிவு என்னும் சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னா நற்காட்சி மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான answer option B is the right answer. சரிங்களா? நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், பின்வருவனவற்றில் வாட்டமின்றி என்னும் பொருளை உணர்த்தும் சொல் எது? வாட்டமின்றி அப்படிங்கிற பொருளை உணர்த்தக்கூடிய சொல் எது? ஆப்ஷன் ஏ எஞ்சாமை, ஆப்ஷன் பி ஓதை, ஆப்ஷன் சி ஒட்டாது அண்ட் ஆப்ஷன் டி முட்டாது. வாட்டமின்றி என்னும் பொருளை உணர்த்தக்கூடிய சொல் எது? எஞ்சாமை, ஓதை, ஒட்டாது, முட்டாது. செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் சொல்லுங்க. Yes, very good. Seventh கொஸ்டினுக்கான answer is option C ஒட்டாது. ஓகேங்களா? வாட்டமின்றி அப்படிங்கிற சொல் உணர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா ஒட்டாது. ஓகேங்களா? Seventh question answer option C. Very good, super. Next eighth question, சரியாக பொருத்தம் செய்க. சொல் பொருள்: அல்லல், அடிசில், முத்தம், நந்து, சோறு, சேறு, முத்து, சங்கு. ஆன்சரை பொருத்தி சொல்லுங்க எய்த்து கொஸ்டினுக்கு. அல்லல், அடிசில், முத்தம், நந்து. இந்த பக்கம் சோறு, சேறு, முத்து, சங்கு. எய்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர் அல்லல், அடிசில், முத்தம், நந்து, சோறு, சேறு, முத்து, சங்கு. டி ஆப்ஷனுங்களா? Yes, option A is the right answer. அல்லல் அப்படின்னா சேறு, அடிசில் அப்படின்னா சோறு. ஓகேங்களா? முத்தம் அப்படின்னா முத்து, நந்து அப்படின்னா சங்கு. So answer is option A 2134 is the right answer. ஓகேங்களா? எஸ், அல்லல் அப்படின்னா சேறு, அடிசில் அப்படின்னா சோறு. ஓகேங்களா? ஸோ முத்தம்னா முத்து, நந்துனா சங்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ answer 2134, option A is the right answer for the eighth question. சரிங்களா?
நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், பொறுத்துக. சொல் அது எவ்வகை அப்படிங்கிறத பொருத்தம் செய்யணும். விருத்தம், சிந்து, விருந்து, தூங்கிசை. இந்த பக்கம் இனம், இசைப்பாடல், அழகு, வண்ணம். சொல் அது எவ்வகையானது அப்படிங்கிறத பொருத்தம் செய்யணும். விருத்தம், சிந்து, விருந்து, தூங்கிசை. இந்த பக்கம் இனம், இசைப்பாடல், அழகு, வண்ணம். நைன்த் கொஸ்டினுக்கு மேட்ச் பண்ணி ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். சொல், அந்த சொல் எந்த வகையான பொருளுக்குள்ளார வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கொஸ்டின். நைன்த் புக்ல தமிழ் விடு தூதுன்னு ஒரு லெசன் இருக்கு இல்லையா, ஒரு செய்யுள், அந்த செய்யுளுக்குள்ளார இருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்கோம். விருத்தம், சிந்து, விருந்து, தூங்கிசை. எஸ், நைன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சிங்களா? செக் பண்ணிடுவோமா? ஸோ விருத்தம், விருத்தம் அப்படிங்கிறது மூவினங்கள்ல ஒண்ணு. ஓகேங்களா? மூவகை இனங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா விருத்தம் அப்படிங்கிறது ஒண்ணு. ஸோ விருத்தம் இனம். சிந்து அப்படிங்கிறது ஒரு வகையான இசை பாடல். ஓகேங்களா? விருந்து அப்படின்னா 8 வகையான அழகு இருக்கும், அந்த அழகுல ஒரு வகை தான் விருந்து. தூங்கிசை அப்படின்னா 100 வண்ணங்கள் இருக்கும். ஸோ அதுல ஒண்ணுதான் பாத்தீங்க அப்படின்னா தூங்கிசை. ஸோ அப்ப எல்லாமே நேரா பொருந்தி இருக்கு. So answer option B 1 2 3 4 is the right answer. சரிங்களா? விருத்தம்னா மூவினங்கள்ல ஒண்ணு, சிந்து ஒரு வகை இசை பாடல், விருந்துனா 8 வகையான அழகுல ஒண்ணு, தூங்கிசைனா தமிழுக்கு இருக்கக்கூடிய 100 வண்ணங்கள்ல ஒண்ணு. ஸோ இப்போ answer option B 1 2 3 4 is the right answer. சரிங்களா? ஸோ தமிழ் விடு தூது நைன்த் புக்ல தமிழ் விடு தூது செய்யுள் இருக்கு இல்லையா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க, அதுல இருக்கக்கூடிய அந்த பொருள்களை கேட்டுக்கோங்க. ஸோ இது இப்படி பொருள் கூறுகளை இப்படி கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேட்டர்ன் தான் இந்த கொஸ்டின். சரிங்களா? டைரக்டா செய்யுள்ள இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்காம இந்த மாதிரி வித்தியாசமாகவும் கேட்க சான்ஸ் இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் 10th question, பொறுத்துக. விரியன், திருகுமுருகு, நாங்கூழ் புழு, குண்டலப்பூச்சி. இந்த பக்கம் தண்டை, காலாழி, சிலம்பு, பாடகம். விரியன், திருகுமுருகு, நாங்கூழ் புழு, குண்டலப்பூச்சி. தண்டை, காலாழி, சிலம்பு, பாடகம். 10th கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுத்துக்க. ஈவன் வேற எக்ஸாம்ல கேட்டாலுமே கூட கேட்கலாம். எஸ், ஆன்சர் பார்த்துருவாங்களா? விரியன் அப்படின்னா சிலம்பு அப்படிங்கிறது அர்த்தம். விரியன் அப்படின்னா சிலம்பு அப்படிங்கிறது அர்த்தம். திருகு முருகு அப்படின்னா தண்டை அப்படிங்கிறது பொருள். நாங்கூல் புழுனா பாடகம். பாடகம் அப்படின்னா அது நத்திங் பட் மண்புழு அப்படிங்கிறது பொருள். குண்டலப்பூச்சி அப்படின்னா தான் காலாளி. ஓகேங்களா? ஸோ விரியன் அப்படின்னா சிலம்பு, திருகுமுருகு அப்படின்னா தண்டை, நாங்கூல் புழு அப்படின்னா பாடகம், that is nothing but மண்புழு. குண்டலப்பூச்சி அப்படின்னா காலாளி. ஓகேங்களா? So answer option B 3142 is the right answer. Once again repeat பண்றேன், கவனிச்சுக்கோங்க. ஸோ பொறுத்துக, இது உங்களுடைய 11th Tamil book இருக்கு இல்லையா? ஸோ 11th Tamil புக்ல இது கொடுத்துருப்பாங்க, புக் பேக் கொஸ்டினாவே இது கொடுத்துருப்பாங்க அப்படியே. ஓகேங்களா? ஸோ விரியன் அப்படின்னா சிலம்பு, திருகுமுருகு அப்படின்னா தண்டை, நாங்கூல் புழுனா பாடகம். பாடகம் அப்படின்னா மண்புழுவை தான் பாடகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது நாங்கூல் புழு. குண்டலப்பூச்சி அப்படின்னா காலாளி. ஸோ 11th Tamil book. ஓகேங்களா? புக் பேக் கொஸ்டின்ல இது இருக்கு. ரைட். ஸோ 10th கொஸ்டினுக்கான answer is option B 3142 is the right answer. ஓகேங்களா? ஓகே. ஸோ யூஸ்வலாக தமிழ் லைவ் டெஸ்ட் வந்துட்டு எப்பவுமே 7:30க்கு நடக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அவ்வளோ. ஓகேங்களா? ஸோ எப்பவுமே தமிழ் லைவ் டெஸ்ட் அப்படிங்கிறது ஈவினிங் 7:30 PMக்கு இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே. ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம வந்துட்டு டெஸ்ட் 5 பொருள் கூறுகள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ நாளைக்கு, ஸோ இன்னைக்கோட 5 டெஸ்ட் முடிஞ்சுது. நாளைக்கு அகைன் மறுபடியும் நம்ம ரீகேப் பண்ண போறோம். ஸோ நாளைக்கு ஓமையை பொருளோடு பொறுத்துக அப்படிங்கிறது டெஸ்ட். ஏற்கனவே டெஸ்ட் 1 ஓமையை பொருளோடு பொறுத்துக பார்த்துருப்போம். நாளைக்கு ஓமையை பொருளோடு பொறுத்துக மட்டுமே ரெண்டாவது டெஸ்டா பார்க்க போறோம். அதுல இல்லாத கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம இதில் கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஈவினிங் 7:30க்கு ஓமையை பொருளோடு பொறுத்துக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு அது நம்ம டெஸ்ட் லைவ் டெஸ்ட்ல மீட் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you all, thank you so much, bye.